வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உளுந்து, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, காராமணி ப்ளஸ் வந்து நிலக்கடலை, இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பயிர் போட்டு கொஞ்ச நாள்ல வந்து பயிர்கள் சாகுறது, மஞ்சள் ஆகுறது, உளுந்து இதுகளெல்லாம் அப்படியே பயிர் மஞ்சளாக போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். இது எதனால வருது, இதை எப்படி சரி பண்றது, இதை வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இதை சரி பண்ணணும், அதை எப்படி பண்றது அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம விவசாய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த பயிர் வகை பயிர்களான உளுந்து, தட்டைப்பயிறு, காராமணி ப்ளஸ் வந்து நிலக்கடலை, இதெல்லாம் பயிர் பண்ற விவசாயிகள் வந்து பெரும்பாலும் வந்து சந்திக்கிற பெரிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிர் மஞ்சள் ஆகுறது, பயிர் சாகுறது. ஏன்னா புழு பூச்சிகள் இதுகளுக்கெல்லாம் வந்து ஈஸியாக மருந்தடிச்செல்லாம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் அந்த மஞ்சள் ஆகுறதுக்கு வந்து என்ன பண்றது, என்ன செய்யறதுன்னே தெரியாம இருக்கா. அது என்ன பிரச்சனை, எப்படி வருதுங்கிறதே நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. அதுக்கு வந்து ப்ராப்பரான வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ப்ராப்பராக வந்து அதை வந்து ஆரம்பத்திலே வந்து நான் கண்ட்ரோல் பண்ணிடணும். திரும்ப வந்து அந்த பாதிப்பு வந்து எங்களுக்கு வரக்கூடாது, எங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு வந்து வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா வந்து இது எது மூலியமா பாதிப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் மூலியமா தான் வருது. இந்த மண் மூலியமா வர்றது வந்து அந்த மஞ்சளா வர்ற உளுந்து, இந்த பாசி பாசிப்பயிறு, இந்த மாதிரி இதுகள் எல்லாம் வந்து மஞ்சளா வர்றதுல இந்த செடியை பிடுங்கி வேற ரெண்டா பிரிச்சு உள்ள பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல சென்டர்ல இருந்து அப்படியே மேலே வரையும் ஓடி இருக்கும். அந்த எங்க போய் அந்த நிற்கிதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுப்புழு மாதிரி இருக்கு. அந்த கூட்டுப்புழு வந்து ஒரு சின்ன புழுனால இந்த பாதிப்பு வருது. இதுக்கு வந்து நம்ம வந்து மேலே அடிக்கிற மருந்துகளோ அல்லது வந்து விதை நேர்த்தி பண்றதுகளோ இது கேட்காது, அது ஒரு புழுனால வருது. அதே மாதிரி கடலையில பார்த்தீங்கன்னா வேர்க்கரையான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்று வந்து மண்ணில் இருந்துக்கிட்டு கடலை வந்து கொஞ்சம் பெருசானோடனே அந்த வேரை ஃபுல்லாக அப்படியே வந்து பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதனால கடலை செடி சாக ஆரம்பிக்கும். இந்த பாதிப்புகள் வந்து அதிகமாக வந்து வருது. இதுக்கு வந்து என்ன மருந்து கொடுக்கறதுன்னு கேட்டாலே நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு வைரஸ் நோய், இது வந்து தத்துப்பூச்சினால வருது, இதுக்கு வந்து மேலே மருந்து அடிச்சு ரோட முடிச்சு இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிற. இதுக்கு வந்து நீங்க வேற ட்ரை பண்ணி பாருங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடியில வந்து பூச்சி குருணை போடுங்க. பூச்சி குருணை வந்து கார்போஃபியூரான் ஒரு ஏக்கருக்கு வந்து மூணுல இருந்து நாலு கிலோ, அல்லது வந்து ஃபிப்ரோனில் குருணை ஒரு ஏக்கருக்கு வந்து அஞ்சு கிலோ. இது வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விதைங்க. ஏன்னா வந்து இது வந்து மண் மூலியமா பரவுறது, இது வந்து ஒரு பூச்சினால பரவுறது. இது வந்து நிறைய பேருக்கே தெரியல. போன டைம் தான் நாளே நிறையா வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது மண்ணுல இருந்து தான் ஏறுது. அதுவும் வந்து ஒரு புழு, சின்ன புழு, அந்த புழுனால தான் வந்து இது வந்து ரொம்ப வேகமா பரவுது. நீங்க அந்த மாதிரி மஞ்சளான செடியை புடுங்கிட்டு கீழே இருந்து வேற ரெண்டா பிளந்து பார்த்தீங்கன்னா அடியில இருந்து தான் அந்த மாதிரி வரும். பய வைரஸ் நோய் அப்படின்னா மேலே மட்டும்தான் மஞ்சளாக இருக்கும், செடியெல்லாம் வந்து எந்த பாதிப்பும் உள்ளாகாது, எல்லாம் அப்படியே மஞ்சளாகும், அந்த மாதிரி இதாகும். ஆனால் இதுல வந்து அந்த மாதிரி இல்லை, அடியில இருந்தே வந்து ஏறுது. இதுக்கு வந்து ப்ராப்பரான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிகள்னால தான் வந்து மண் மூலியமாக தான் பரவுது. இதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து இந்த குருணைகள் போட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. முக்கியமாக வந்து விதை நேர்த்தி பண்ணுங்க. ஒவ்வொரு இதுக்கும் வந்து விதை நேர்த்தி வந்து கார்பன் மைனஸ் இருபத்தஞ்சு ஐம்பது வந்து ஒரு கிலோ விதைக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம் வந்து கம்பல்சரி கலந்து விதை நேர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. இந்த பாதிப்புல இருந்து ஓரளவுக்கு தப்பிக்கலாம். ஏன்னா வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதனால ஆரம்ப நிலையிலே வந்து இதை கண்ட்ரோல் பண்ணிடுங்க. இதுல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.